ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சிம்பிளிஃபிகேஷன் பார்ட் 4 என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி பார்ட் 1, 2, 3 ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 பார்ட்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? சிம்பிளிஃபிகேஷனில் மாடல் நிறையா இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாகவும் இருக்கும். ஓகேவா? ஸோ எப்படி இருந்தாலும் நாம் சிம்பிளிஃபை பண்ணணும், அதுதான் சிம்பிளிஃபிகேஷன். ஓகேவா? சரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்ட் 3ல் வந்து பார்த்திங்கன்னா சதீஷ் அப்படிங்கிறவர் நம்ம ஸ்டூடெண்ட். ஓகேவா? இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டு 3 சம்மும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்னொரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார்னு கேட்டிருக்கிறாரு. ஸோ அவருக்காக நம்ம பண்ணுறோம். ஓகேவா? ஸோ அவர் கேட்டார், நீங்கள் நிறைய பேர் கேட்காம இருக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கும் டவுட் இருக்கலாம். ஸோ நீங்களும் இதை வாட்ச் பண்ணிட்டு அப்புறம் இன்றைக்கான மேக்ஸ்குள்ளே நம்ம போகலாம். ஓகேவா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துருக்கிறவங்க நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுவாங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதேமாதிரி டிஎன்பிஎஸ்சி படிக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோ லிங்க்கை சென்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ அதேமாதிரி நம்மளுடைய டெய்லி டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்மளுடைய என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ஸோ 9750088052. ஓகேவா? ஸோ அப்படிங்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய நேமை சென்ட் பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப்புக்கு மட்டும்தான் சென்ட் பண்ணணும், வேறு எதுக்குமே நீங்கள் அந்த ஆர்டினரி மெசேஜ் அனுப்புறது, டெலிகிராம் அனுப்புறது, ஸோ இதெல்லாம் வந்து நான் பார்க்க மாட்டேன். ஓகேவா? ஸோ வாட்ஸ்அப் மட்டும் தான் நான் பார்ப்பேன். ஸோ இவங்களை மட்டும் தான் நான் ஆட் பண்ணுவேன் டெஸ்ட் பேஜில். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பருக்கு உங்களுடைய நேமை சென்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய டெஸ்ட் பேஜில் நான் உங்களை ஆட் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்றைக்கான சம் அந்த டவுட் சம்மை பார்த்துடலாம். சரி, இப்படி ஒரு சம்மு கொடுத்துட்டு இதை சுருக்குக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். ரைட்டாக? இந்த மாதிரி கொடுத்தாங்களா கண்டினியூவாக இருக்குதான்னு மட்டும் பாருங்கள். ஸோ 1 - 1/3, இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கள். 1 3 3, இதில் வந்து மைனஸ் பண்ணிடுங்க. 3ல் 1 போயிட்டால் 2. ஸோ 2/3. ரைட்டா? அதுக்கடுத்து என்னது 1 - 1/4. இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் 1 4 4, 4ல் 1 போயிட்டால் 3/4. ரைட்டா? அதே மாதிரி 1/1/5. ஸோ இதை பண்ணால் ஓரஞ்சு 5, 1ல் 5ல் 1 போச்சுன்னா 4/5. ஸோ இப்போ தெரியுது, இங்கே 4ல் முடியுது, இங்கே 3ல் முடியுது, 3ல் ஸ்டார்ட் ஆகுது, 4ல் முடியுது, 4ல் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கண்டினியூவேஷன் இருக்குது. ரைட்டா? அப்போ ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட் நம்ம வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் என்ன பண்ணி வச்சுருந்தோம், 2/3ன்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தோமா, அந்த ஃபஸ்ட் நம்பர் 2/3 அப்படியே எடுத்துக்கோங்க. ரைட்டா? லாஸ்ட் நம்பர் என்ன இருக்குது, 1 - 1/1000 இருக்குது. ஸோ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷனாக ஓராயிரம் 1000, 1000ல் 1 போச்சுன்னா 999 டிவைடட் பை 1000. ரைட்டா? ஸோ ஃபஸ்ட் நம்பர் எடுத்துட்டோம். அதேமாதிரி லாஸ்ட் நம்பர் என்னது, 999 டிவைடட் பை 1000.
ரைட்டா? டிவைட் பை 1000. ரைட்டா? ஸோ இப்படி நீங்கள் கண்டுபிடிச்ச அப்புறம் இது ஃபஸ்ட் நம்பரு, இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நம்பரு. ஓகேவா? இப்படி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட் நம்பரினுடைய மேல் பகுதி, ஓகேவா, யார்? 2. கடைசி நம்பரினுடைய கீழ் பகுதி யார்? 1000. அவ்வளோதான், இதுதான் ஆன்சரு. அடிக்க முடிஞ்சால் அடிங்க, அடிக்க முடியலன்னா அப்படியே போட்டுருங்க. ஸோ 2 2 500 2 1000. ஓகேவா? ஸோ அப்போ 1/500 தான் ஆன்சரு. ஓகே, 1/500. ஸோ ஆப்ஷன் டி தான் இதுக்கான ஆன்சரு, வேறு ஒன்றுமே கிடையாது. Very simple. ஓகேவா? சரி, இப்போ அடுத்துலேயே நெக்ஸ்ட் சம் போகலாம். ஓகேவா? ஸோ இதை பாருங்கள், இதை வந்து நான் எடுத்து எழுத வேண்டிய அவசியமே இல்லை, இங்கேயே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ 1/2 இன்ட்டு 3ன்னு போட்டிருக்குது. அதுக்கடுத்து 1 பை இங்கே 3யில் முடிச்சுட்டு இங்கே 3யில் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், 3 இன்ட்டு 4. அதேமாதிரி இங்கே பாருங்கள், 3 இங்கே 4ல் முடிச்சுட்டு இங்கே 4ல் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், 4 இன்ட்டு 5. இங்கே 5ல் முடிச்சுட்டு இங்கே 5 இன்ட்டு 6ன்னு 5ல் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அந்த கண்டினியூவேஷன் எக்ஸ்ட்ரா 2 9 வரலும் அந்த கண்டினியூவேஷன் இருந்துட்டு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட் நம்பர் எடுத்துங்க, 1/2. ரைட்டா? 1/2. ஸோ இதில் ஃபஸ்ட் நம்பர் என்னது? 1/2. அதேமாதிரி இதில் லாஸ்ட் நம்பர் என்னது? 1/10. கடைசீட்டில் இருக்கிறது தான் பார்க்கணும். 9 இருக்குது 10 இருக்குதுன்னா கடைசீட்டில் யார் இருக்குதா? 10 தான் இருக்குது. அதை தான் எடுத்துக்கணும். மேலே இருக்கிற நம்பரோட அப்படியே எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2ம் இருக்குது, ஃபஸ்ட்டில் வந்து 2 இருக்குது, 3 இருக்குது. யார் சார் எடுக்கிறதுனா ஃபஸ்ட்டு 2 தான் இருக்குது, அதை தான் எடுத்துக்கணும். ரைட்டா? என்ன பண்ணணும்? அதை தான் நம்ம இப்போ வந்து எடுத்துக்கணும். ரைட்டா? சரி, இப்போ நம்ம எடுத்தாச்சு. இப்போ வந்து டிவைடில் நம்மளுக்கு வந்துருக்குது. ஓகேவா? அதனால் இதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ரெண்டையும் மைனஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டா? இந்த மாதிரி சம்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கணும்? மைனஸ் பண்ணிக்கணும். ரைட்டா? மைனஸை பண்ணி நம்ம ஆன்சர் சொல்லணும். இந்த மாதிரிலாம் கொடுத்தா நீங்கள் என்ன, அது மேல் நம்பரும் கீழ் நம்பரும் எடுத்தால் போதும். ஓகேவா? ஸோ இப்போ எடுத்திங்கன்னா என்ன வரும்? இது வந்து பார்த்திங்கன்னா 10ஆக மாற்றணும். அப்போ மேலேயும் என்ன பண்ணால் 5 2ஆல் 5ஆல் பெருக்கினா 10,000, மேலேயும் 5ஆல் பெருக்கிக்கோங்க. ஸோ 5/10 மைனஸ் 1/10. இப்போ 5ல் 1 போச்சுன்னா 4/10. ஸோ 2 4 5 2 10. அப்போ 2/5. என்னது? 2/5. ஸோ ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த மைனஸ் பண்ணுற கான்செப்ட் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. அது நெக்ஸ்ட் டைம் பாருங்கள். இதுலேயும் பாருங்கள், 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர், அப்படியே உடனே இங்கே 2 ஸ்கொயர் 3 ஸ்கொயர், அப்படியே உடனே பாருங்கள் 3 ஸ்கொயர் 4 ஸ்கொயர், அதேமாதிரி 4 square 5 square, 5 square 6 square. So etcetera அப்படியே கண்டினியூவாக வந்துருச்சு. 10 ஸ்கொயர் வரலும் வந்துருச்சு. ரைட்டா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே பாருங்கள் வெவ்வேறு நம்பர் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். அந்த மேல் நம்பர்லாம் நீங்கள் எடுக்கவே வேணாம். அது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு ஸ்டெப்ஸு இருக்குது. அந்த ஸ்டெப்ஸ்லாம் போட்டிங்கன்னா அந்த மேலே இருக்கிற நம்பர்லாம் கேன்சல் ஆகி போய் எல்லாமே மேலே ஒன்றுக்கிற மாதிரியே தான் வரும். அதனால் நீங்கள் அதை தெரிஞ்சிக்க வேணாம். இப்போ ஷார்ட்கட்டாகவே தெரிஞ்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுறேன்னா மேலே 1 பை, ரைட்டா? ஃபஸ்ட் நம்பர் என்னது? 1 ஸ்கொயர், முன்ன போட்ட மாதிரியே தான். இங்கே என்ன இருக்குது? 19 இருக்குது. ஆனால் அது வேணான்ட்டேன், மேலே 1 போட்டுக்கோங்க.
கீழே என்ன இருக்குது? 10 ஸ்கொயர். ஸோ இதுதான் கடைசி நம்பர். நல்லாவே நான் முன்னே சொன்னேன், இது கிடையாது, இதுதான் கடைசி நம்பர். அது 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர்னாலும் 1 ஸ்கொயர் தான் ஃபஸ்ட் நம்பர். ரைட்டா? அதை வந்து மைனஸ் பண்ண சொன்னேன். ரைட்டா? இப்போ 1 by 1 square 1 by 2 தடவை போட்டால் என்ன வரும்? 1 2 தடவை போட்டால் 1 தான். மைனஸ் 1 பை 10 2 தடவை போட்டால் 100 வந்துடுது. ரைட்டா? இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே 1 இருந்தால் 1 தான். அப்போ 1 மைனஸ் 1 பை 100. ரைட்டா? இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் ஒரு 100 100, 100ல் 1 போச்சுன்னா 99, கீழே வந்து பார்த்தீங்கன்னா 100 அப்படியே இருக்கும். ஸோ 99 பை 100 ஆப்ஷன் ஏ தான். ஓகேவா? ஒன்றுமே கிடையாது. என்ன இதில் இருக்குது? இந்த மைனஸ் மேட்ரு மட்டும் பார்த்துக்கோங்க. ரைட்டா? ஒரே மெத்தட் தான். ஸோ இதுதான் ஷார்ட்கட். ஓகேவா? இதுபடி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிம்பிளிஃபிகேஷன் பார்ட் 4க்கு போகலாம். சரி, ஓகே, அடுத்த சம் பாருங்கள். ஓகேவா? ஸோ பார்ட் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த sum. So very very important sum. Sum தான் பார்க்குறதுக்கு பெருசாக மல்டிப்ளிகேஷன்லாம் இருக்கும். ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்ம வந்து 999க்கும் 999க்கும் அடிச்சுட்டு இது ரெண்டையும் பெருக்கி சொல்லிடாதீங்க. ஓகேவா? பெருக்கி சொல்லிடாதீங்க, ஆன்சர் தப்பாயிரும். ரைட்டா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஆன்சர் இருக்குது. ஓகேவா? ஸ்டெப்ஸ்லாம் இருக்குது, அதனால் அதை போட்டு அப்புறமேட்டுக்கு போடலாம். ஓகேவா? ஸோ இப்போ 999 995 divided by 999 into 999. So இதோட மதிப்பு. ஓகேவா? சரி, இந்த இன்ட்டு 999 அப்படியே வச்சுக்கலாம். ரைட்டா? இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 900 நம்பருக்கு 999க்கு மேலே இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 1000த்துக்கு பக்கமாக வருது இது. இந்த நம்பர் என்னது? 1000த்துக்கு பக்கமாக வருது இந்த நம்பரு. ரைட்டா? இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ 99 அரைன்னு இருக்குது. ரைட்டா? இது என்னது? 99.5. இப்போ நான் இதை நான் மறைமுகமாக எப்படி எழுதலாம் அப்படின்னா, 100 மைனஸ் அரைன்னு எழுதலாமா? 100ல் அரை போயிட்டா என்னது? 99.5. அப்படி தானே? ஸோ 99.5. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எழுதலாம்? இப்படியும் எழுதலாம். 100ல் அரை போயிடுச்சுன்னா 99.5. அதை தான் இங்கே நான் சொல்லியிருக்கிறேன். ரைட்டா? அப்போ இதை நம்ம வந்து என்ன பண்ணலாம்? இது 3 9 999. அப்போ 1000த்துக்கு பக்கமாக என்னது? 1000த்தில் ஒரு நம்பரை கழிச்சோமா கண்டிப்பாக இந்த நம்பர் வர மாதிரி நம்ம எழுதலாமா? இதேமாதிரி எழுதலாமா? அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. Very simple. ஓகேவா? ஸோ அதேமாதிரி இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இங்கேயும் நான் என்ன பண்ண போகிறேன், அதுமாரி நான் மாற்ற போகிறேன். ஓகேவா? ஸோ அதேமாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ என்ன இருக்குது? 999. இதை என்ன பண்ணலாம்? 1000த்துலேருந்து கழிச்சு எழுதலாம். ஓகேவா? 1000 மைனஸ், எப்படி சார் கழிச்சு எழுதுறது அப்படின்னா, கீழே இருக்கிற நம்பர் என்ன இருக்குது? 999. மேலே இருக்கிற நம்பரை கழிங்க. ரைட்டா? 999ல் 995 போச்சுன்னா மீதி என்னது? 4 டிவைடட் பை கீழே இருக்கிற இந்த 999 அப்படியே இருக்கும். ரைட்டா? இந்த இன்ட்டு இந்த 999 அப்படியே இருக்கும். ரைட்டா? இப்போ இதை பெருக்கோங்க. எப்படி பெருக்குவீங்க? ஓர் 999 999. ரைட்டா? இங்கே இருக்கக்கூடிய இந்த 3 0 அப்படியே இங்கே வந்துடும். ரைட்டா? இங்கே மைனஸ் இருக்குதா? அப்படியே போட்டுக்கோங்க. இங்கே என்ன இருக்குது? 4 அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ ஹோல் டிவைடட் பை 6 999.
இப்போ இன்ட்டு இந்த இன்ட்டு வந்து இந்த பக்கம் போட்டுக்கிறேன். 999 ஒன்றே தான், எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஹோல் டிவைடட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணிக்கலாம், அடிச்சுக்கோங்க. இப்போ என்னது, இங்கே 10ல் 4 போச்சுன்னா என்ன வரும், 6 வரும். ஓகேவா? ஸோ 6க்கு அடிச்சாக்கிற மாதிரி எந்த நம்பர் இருக்குது, இந்த நம்பர் தான் இருக்குது. ஓகேவா? இதை கழிச்சு பாருங்கள், 900 சரி என்ன வரும், 9,98,996 வரும். கழிச்சு பாருங்கள், 4 மட்டும் போயிடுச்சுன்னா. ரைட்டா? அதுதான் இந்த ஏ ஆப்ஷன். ஓகேவா? ஒன்றுமே கிடையாது, வெரி சிம்பிள். ஓகேவா? இந்த 999க்கு மேலே இருக்கிற இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 1000த்தினுடைய மைனஸாக நான் எழுதுறேன். ஓகேவா? 1000த்தினுடைய மைனஸாக நான் எழுதுறேன். ஓகேவா? அதனால் அந்த கான்செப்டை நல்லா பார்த்துக்கோங்க, வெரி சிம்பிள். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்த சம் பாருங்கள், இப்படி கொடுத்துருக்குறான். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சம்முன்னு நினச்சிக்காதீங்க, போன சம் மாதிரி தான் பண்ண போகிறோம். ஓகேவா? என்ன பண்ண போகிறோம், 999 1/7 இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், இதை 1000த்தினுடைய மைனஸாக எழுதலாம். 1000 மைனஸ் கீழே இருக்கிற நம்பர்லேருந்து மேலே இருக்கிற நம்பர் கழிச்சிருங்க. 7ல் 1 போச்சுன்னா 6/7, அவ்வளோதான். ரைட்டா? 6/7. ரைட்டா? அதேமாதிரி என்ன பண்ண போகிறோம், இப்போ ஒவ்வொன்றையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ அடுத்தது 999 2/7 இருக்குது. இப்போ எதனா பண்ணலாம், 1000 மைனஸ் என்னது 5/7ன்னு எழுதலாம். ரைட்டா? அதுக்கடுத்து 999 இன்ட்டு 3/7 இருக்குது. இதை என்ன பண்ணலாம், 1000 மைனஸ் 4/7 எழுதலாம். ரைட்டா? ஸோ அப்படி தான் எழுதணும். ஓகேவா? அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், 999 இன்ட்டு 4/7 இருக்குது. இதை வந்து என்ன பண்ணலாம், 1000 மைனஸ் 3/7 எழுதிக்கலாம். ரைட்டா? அதேமாதிரி இதை வந்து என்ன பண்ணிக்கலாம், 2/7 எழுதலாமா? 999 into 5/7 equal to 1000 minus 2/7 எழுதிக்கலாம். ரைட்டா? அப்போ இதை என்ன எழுதிக்கலாம், 1/7 எழுதிக்கலாம். என்ன எழுதிக்கலாம், 1000 மைனஸ் 1/7 எழுதிக்கலாம். ஓகேவா? இதை அப்படியே நம்ம இப்போ அப்ளை பண்ணோமா போதும், நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ரைட்டா? இதை அப்படியே நம்ம இப்போ கூட்டலாம். ஓகேவா? கூட்டணுமா நம்மளுக்கு ஆன்சரு கிடச்சிரும். ஓகேவா? இப்போ நம்ம போகிற பாருங்கள், 1000 மைனஸ் 6/7, 1000 மைனஸ் 6/7. ரைட்டா? அதுக்கடுத்து என்னது, இடையில ஒவ்வொன்றுலையுமே ப்ளஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம எல்லாமே என்ன பண்ணணும், ப்ளஸ் போட்டுக்கணும். அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 1000 மைனஸ் 5/7. ரைட்டா? ப்ளஸ்ஸு 1000 மைனஸ் 5/7 ப்ளஸ்ஸு 1000 மைனஸ் 4/7 ப்ளஸ் 1000 மைனஸ் 3/7. ரைட்டா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா 1000 மைனஸ் 2/7 ப்ளஸ் ரைட்டா? 1000 மைனஸ் 1/7 இதான் வந்து இப்போ கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? இப்போ இது எல்லாத்தையுமே பாருங்கள், ப்ளஸ் 1000 ப்ளஸ் 1000 ப்ளஸ் 1000 ப்ளஸ் 1000 ப்ளஸ் 1000 ப்ளஸ் 1000. ஸோ மொத்தமாக கூட்டினா எத்தனை இருக்குது? 6000 இருக்குது. ஸோ 6000. ரைட்டா? அதுக்கடுத்து என்னென்ன மீதி என்ன இருக்குது? ரிமைனிங்கு 6 மைனஸ், அதாவது மைனஸ் 6/7. இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 5/7. இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 4/7. இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 3/7. இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 2/7. இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 1/7. புரியுதா என்ன பண்ணிருக்குன்னு? அப்படியே இந்த ப்ளஸ் எல்லாம் எடுத்து கூட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற இந்த மைனஸ் வேல்யூஸ் எல்லாமே நான் எடுத்து எழுதிக்கிறேன். ரைட்டா? அதுக்கடுத்து பாருங்கள், 6000 மைனஸ், ரைட்டா? இப்போ என்ன பண்ணுறேன்னா எல்லாத்துலேயுமே மைனஸு, இங்கேயும் மைனஸு, இங்கேயும் மைனஸு, இங்கேயும் மைனஸு, இங்கேயும் மைனஸு, இங்கேயும் மைனஸு, இங்கேயும் மைனஸு. ஸோ மைனஸ் இப்போ காமனாக என்ன பண்ணுறேன், வெளியே எடுக்கிறேன். இப்போ இது என்ன, இப்போ மைனஸ் எல்லாத்துலேருந்தும் வெளியே வந்துச்சுன்னா இப்போ எல்லாமே உள்ளார ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். 6/7 + 5/7 + 4/7 + 3/7 + 2/7 + 1/7. ஓகேவா? சரி, இப்போ பாருங்கள், எல்லாமே கீழே என்ன இருக்குது? 7ஆக இருக்குது. அப்போ மேலே எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கலாம்? கூட்டிக்கலாம். ஓகேவா? 6 5 11, 11 4 15, 15 3 18, 18 2 20, 20 1 21, 21/7. ரைட்டா? 6000 மைனஸ் 21/7. இப்போ இதை வந்து அடிச்சிக்கலாம். ஒரு 7 7, மூவேழு 21. ரைட்டா? இப்போ 6000த்தில் 3 போச்சுன்னா 5000, ரைட்டா, 997. ரைட்டா? 5997 தான் ஆன்சரு. ஓகேவா? ஸோ ஆப்ஷனில் அது வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும். 5997 இருக்குது பாருங்கள், 5997. ஓகேவா? முடிஞ்சா? இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸி ஸ்டெப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்காக என்ன பண்ணியிருக்கிறேன், அதாவது மற்றவங்களுக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நான் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிருக்கிறேன். நீங்கள் தெரிஞ்சவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு ஜம்ப் ஆகிக்கலாம். ஓகேவா? சம்மு பெருசாக இருக்குதுலாம் பார்க்கணும், எல்லாத்துக்குமே இதை நான் புரியணுங்கிறதுக்கோசரம் தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன பண்ணுறேன், போட்டு வந்துட்டுருக்கிறேன். ஓகேவா? ஸோ அப்படி இதுதான் என்னது ஆன்சரு. ஓகேவா? Very simple. Next sum போகலாம். சரி, ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இப்படி சம் இதெல்லாம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி சம்ஸ்லாம் இல்லாத கொஷின் பேப்பரே கிடையாது. ரைட்டா? அதனால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், 3 4 3 into 3 4 3 into 3 4 3. ரைட்டா? சரி, அதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, மைனஸ் போட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், 1 1 3 into 1 1 3 into 1 1 3. ரைட்டா? சரி, இது பாருங்கள், மூணும் ஒரே மாதிரியே இருக்குது பாருங்கள். அப்போ ஏன்னு வச்சுக்கோங்க. அப்போ இதுவும் ஏ, இதுவும் ஏ ஒரே மாதிரியே தான் இருக்குது. இதுவும் மூணும் ஒரே மாதிரியே இருக்குது பாருங்கள். இதை பின்னு வச்சுக்கோங்க, இதையும் பின்னு வச்சுக்கோங்க, இதையும் பி வச்சுக்கோங்க. 3 ஏவை மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆயிரும், ஏ கியூப் ஆயிடுது. இங்கே என்ன இருக்குது, மைனஸ் இருக்குது, அப்படியே போட்டுக்கோங்க. இங்கே என்ன இருக்குது, 3 பியை மல்டிப்ளை பண்ணால் என்னது, பி கியூப் ஆயிடுது. அப்போ மேலே என்ன கொடுத்துருக்காங்கன்னா A cube minus B cube ஃபார்முலாவை கொடுத்துருக்குறான்.
ரைட்டா? A cube minus B cube formula என்ன பண்ணியிருக்கிறான்? கொடுத்துருக்குறான். அதை நான் இந்த இடத்துல அப்படியே போட்டுக்கிறேன். A cube minus B cube வடிவில் கொடுத்துருக்குறான். டிவைடட் பை கீழே என்ன கொடுத்துருக்குறான் பாருங்கள். இது என்னது? 343 ஏன்னு நான் சொல்லியிருக்கிறேன். ரைட்டா? இந்த 113 வந்து பின்னு கொடுத்துருக்குறேன். இப்போ அப்படியே அப்படியே போடுங்க பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்குறாங்க? 343 இன்ட்டு 343. ரைட்டா? அப்போ அது என்ன வரும்? ஏ இன்ட்டு ஏ. ரைட்டா? 343 இன்ட்டு 343. ஓகேவா? இது ஏ, இது ஏன்னா அப்போ இது என்னது? ஏ ஸ்கொயர். ரெண்டையும் மல்டிப்ளை பண்ண அந்த ஏ ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து என்ன இருக்குது? Plus value. So plus போட்டுக்கோங்க. 343ங்கிறது ஏ, 113ங்கிறது பி. அப்போ ஏபி கொடுத்துருக்குறான். ஓகேவா? ப்ளஸ் இது என்ன சொல்லியிருக்கிறேன்? 113ங்கிறது பின்னு நான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறேன். ஸோ எத்தனை பி கொடுத்துருக்குறோம்? இங்கே ஒரு பி கொடுத்துருக்குறோம், இங்கே ஒரு பி கொடுத்துருக்குறோம். அதாவது 113 இன்ட்டு 113 கொடுத்துருக்குறோம். அப்போ இது பி, இது பின்னா ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? B square. அப்போ இந்த இடத்துல என்னது? பி ஸ்கொயர் கொடுத்துருக்குறான். ஓகேவா? மேலே என்னது? A cube minus B cube. கீழே வந்து பார்த்தீங்கன்னா A square plus AB plus B square கொடுத்துருக்குறான். ரைட்டா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏ கியூப் மைனஸ் பி கியூபுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு தெரியணும். ரைட்டா? அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ கியூப் மைனஸ் பி கியூப்னா மைனஸ் வந்தால் அதை அப்படியே ஃபஸ்ட் எடுத்துனா இப்படி மைனஸ் போட்டுக்கோங்க. உள்ளார A square plus AB plus B square, இதுதான் ஃபார்முலா. ரைட்டா? அப்போ A cube minus B cube பதில் என்ன பண்ணலாம்? A minus B into A square plus AB plus B cube நம்ம போடலாம். ஓகேவா? ஸோ இப்போ நான் போடுறேன் பாருங்கள். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏ மைனஸ் பி. ஓகேவா? So A minus B into A square plus AB plus B square. ரைட்டா? போட்டாச்சு. இப்போ கீழே என்ன இருக்குது? A square plus AB plus B square இருக்குது. அதை அப்படியே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க? போட்டுக்கோங்க. A square plus AB plus B square அப்படியே போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணிடலாம், ஒரே மாதிரி இருக்குது. அப்போ ஆன்சர் யார்? ஏ மைனஸ் பி. ரைட்டா? A minus B. So ஏவோட வேல்யூ நாம் என்ன எடுத்துருக்கிறோம்? 343 மைனஸ் பியோட வேல்யூ என்ன எடுத்துருக்கிறோம்? 113. ஓகேவா? ஸோ இப்போ 343இல் 113 போயிடுச்சுன்னா நம்மளுக்கு என்ன வரும்? 230 வரும். ஓகேவா? ஸோ 230 தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ கழிச்சு பாருங்கள். ஓகே, 230 பாருங்கள், ஆப்ஷன் ஏவில் இருக்குது. ரைட்டா? So very simple. ஓகேவா? அந்த ஃபார்முலா அப்படி அப்புறம் இல்லைன்னா வந்து இதெல்லாம் வந்து போடவே முடியாது. மல்டிப்ளை பண்ணி ஐயோ அப்பா எவ்வளோ பெரிய பெருசாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நம்பர் மல்டிப்ளை பண்ணுவீங்க? இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணி மைனஸ் பண்ணினா கண்டிப்பாக அவ்வளோதான், சம் இதுலேயே முடிஞ்சிடும். ரைட்டா? முக்கால் மணி நேரம் ஆகும் இதுக்கெல்லாம். அதுவும் ஆன்சர் கரெக்டாக வருமானலாம் சொல்ல முடியாது. இந்த செம்மு படி நான் சொன்ன இந்த ஃபார்முலா அப்படி அப்ளை பண்ணி, இதுக்கு தான் நான் உங்களை ஃபார்முலா அப்படி சொல்லி சொன்னேன். ரைட்டா? இந்த ஃபார்முலா அப்படி அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு சிம்பிள் இதை அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நான் ரெண்டே ஸ்டெப்பில் இதெல்லாம் ஆன்சர் போட்டுருவேன். இங்கே கொஸ்டின் பார்த்தோன்னே நான் ஆன்சர் சொல்லுவேன் இதை. ரைட்டா? ஸோ அதனால் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன பண்ணுங்கள், இதை கற்றுக்கோங்க. ப்ராக்டிஸ் பண்ணோன்னா அதுக்கப்புறம் நீங்கள் டக்குன்னு வரலாம். ஓகேவா? Next one is சரி, ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மாடலும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இதுவும் இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது, எது கேட்பானே சொல்ல முடியாது. ஓகேவா? சிம்பிளிஃபிகேஷனில் நிறையா கொஸ்டின், 5 கொஸ்டின் பக்கமாக வரும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதனால் இந்த மாடல் சம்மும் பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா a square plus b square equal to 117 கொடுத்துருக்கான். ஏபி ஈக்குவல் டு 54 கொடுத்துருக்கான். எனில் a plus b by a minus பியின் மதிப்பு என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறான். ரைட்டா? சரி, இதை கனெக்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்கிறான்? ஏ ப்ளஸ் பி கேட்டிருக்கிறான், ஏ மைனஸ் பி கேட்டிருக்கிறான். ரைட்டா? சரி, இப்போ ஏ ப்ளஸ் பியில் ஒரு ஃபார்முலா நான் போடுறேன் பாருங்கள், இது எல்லாமே வர மாரி. ரைட்டா? A plus b the whole square equal to a square plus b square plus 2ab. ரைட்டா? இதுதான் ஃபார்முலா. ரைட்டா? அதேமாதிரி ஏ மைனஸ் வர மாதிரி இங்கே ஏ மைனஸ் கேட்டுருக்கிறானா, ஸோ அப்போ ஏ மைனஸ் பி வர மாதிரி பாருங்க. A minus b the whole square equal to a square plus b square minus 2ab. ஓகேவா? இது ப்ளஸ் 2ab, இது மைனஸ் 2ab, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு a square plus b square value கொடுத்துட்டான், ஏபி வேல்யூ என்ன பண்ணிட்டான் கொடுத்துட்டான். அப்படியே அப்ளை பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். அப்ளை பண்ணலாமா? ஓகே, வெரி சிம்பிள். ஓகேவா? அப்ளை பண்ணி பார்க்கலாம் எப்படி கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ ஏ ப்ளஸ் பி ரைட்டா the whole square equal to a square plus b square இங்கே கொடுத்துருக்குறோம். So a square plus b square இங்கே எவ்வளவு? 117. அதை அப்படியே இந்த இடத்துல போட்டுக்கோங்க. ப்ளஸ் இந்த 2 அப்படியே போட்டுக்கோங்க. இன்ட்டு ஏபிக்கு பதில் என்ன கொடுத்துருக்குறான்? 54 கொடுத்துருக்குறான்னா அதை அப்படியே போட்டுக்கோங்க. ஈக்குவல் டு 117 ப்ளஸ் 2, இதை மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆகும்? 108 கிடைக்கும். ஓகேவா? ஸோ இது ரெண்டையும் இப்போ கூட்டிக்கோங்க. 5 ரைட்டா? அதாவது 15க்கு 5 மீதி 1 2. ஓகேவா? 1 2 கூட்டினா 2. ஸோ 225. அதாவது a plus b the whole square equal to 225. அப்போ ஏ ப்ளஸ் பி மட்டும் என்ன ஆயிரும்? அந்த ஸ்கொயராக இருந்தாலும் முடிஞ்சுன்னா ரூட் ஆயிரும். ஸோ 225. ரைட்டா? அப்போ 15 இன்ட்டு 15. ஓகேவா? 15 15 225. ஓகேவா? ஸோ இப்படியே பாதியாக பிரித்து என்ன பண்ணலாம்? எடுக்கலாம். ரைட்டா? கடைசி ரெண்டு நம்பரை விட்டுட்டு இப்படி பிரிக்கணும். கடைசி ரெண்டு நம்பர்லேருந்து பிரிச்சுட்டு வரணும். ஓகேவா? 2 இருக்குது. 2ல் பர்ஃபெக்ட் ஸ்கொயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா 1. ஓகேவா? 2க்குள்ளே பர்ஃபெக்ட் ஸ்கொயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யார்? 1. ஒரு 1 1. அதேமாதிரி 5னுடைய ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா 5 5 25. ஸோ அப்போ a plus b equal to என்னன்னு பார்த்தீங்கன்னா 15. இப்போ நம்ம ஏ ப்ளஸ் பி கண்டுபிடிச்சாச்சு. A plus b equal to 15 கண்டுபிடிச்சாச்சு. ரைட்டா? இப்போ அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ மைனஸ் பி கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாம். ரைட்டா? என்ன பண்ணலாம்? அப்ளை பண்ணலாம். இப்போ a square plus b square எப்பயும் போல் என்னது? 117. அப்போ a minus b the whole square ஓகேவா ஈக்குவல் டு என்னது? A square plus b square minus 2ab. ரைட்டா? A square plus b square equal to 117 minus 2 அப்படின்ட்டு ஏவுக்கு பதில் என்னது? 54. ரைட்டா? இப்போ 117 மைனஸ் இது வந்து பார்த்திங்கன்னா 108. ரைட்டா? இப்போ இதை கழிச்சிட்டா என்ன வரும்?
9 வரும். அதாவது 9 வரும். அதாவது A minus B the whole square equal to 9. அப்போ ஏ மைனஸ் பி மட்டும் வேணுன்னா இந்த ஸ்கொயர் அந்தான்னு முடிஞ்சுனா ஆயிரும், 9க்கு ரூட் ஆயிரும். ஸோ 3 3 9, 3 2 3 உள்ளே இருக்கிறதுனால ஒரு 3 ஆன்சர் எழுதலாம். அப்போ A minus B equal to என்னது? 9ன்னு போட்டாச்சு. இப்போ அவன் என்ன கேட்குறான்? இங்கே பாருங்கள் கொஸ்டின், இங்கே பாருங்கள், A plus B by A minus B question கேட்குறான். ரைட்டா? A plus B by A minus B என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஸோ ஏ ப்ளஸ் பி என்ன கண்டுபிடிச்சோம்? 15. ரைட்டா? இப்போ ஏ மைனஸ் பி என்ன கண்டுபிடிச்சிக்கிறோம்? 3. அதை அடிச்சிங்கன்னா ஒரு 3 3 ஐ 3 5. ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 5 தான் ஆன்சர். ரைட்டா? ஸோ 5 ஆப்ஷனில் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் சியில் இருக்குது. ஓகேவா? Very simple. ஓகேவா?